ஓம் சாந்தி. நாம் ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக ஆகின்ற ஆத்மா. நாம் தூய அன்னமாக இருக்கும் ஆத்மா. நாம் வெற்றி ஆத்மா. நம்முடைய இந்த படிப்பு வருமானத்திற்கான ஆதாரமாகும். இந்த படிப்பின் மூலம் இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு வருமானம் ஏற்பாடாகின்றது. பக்தர்களுக்கு கூட வருமானமாகும். ஏனென்றால் அரைக்கல்பமாக அமைதி அமைதி என்று கேட்டுக்கொண்டே வந்திருக்கிறார்கள். ஆதலால் தந்தையின் மூலம் அமைதி கிடைக்கின்றது. நாம் ஜீவன் முக்திக்கு செல்ல முயற்சி செய்கின்றோம். நம்மளுடைய புத்தியில் இப்பொழுது முழு உலகத்தின் வரலாறு புவியியல் நடமாடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்தில் நம்மை தந்தை ஆன்மீக உலகத்திற்கு அழைத்து செல்கின்றார். மனித சிருஷ்டியின் மரமாகிய கல்ப மரத்தின் விதையாக தந்தை இருக்கின்றார். நம்முடைய புத்தியில் முழு மரமும் இருக்கின்றது. தந்தை ஒரு ஆதிசனாத்தன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கின்றார். தந்தை இந்த கீதையின் ஞானத்தை நேரடியாக அமர்ந்து நமக்கு புரிய வைக்கின்றார். நாம் ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக ஆகின்றோம். இப்பொழுது நம்முடைய புத்தி ஞான நடனமாடிக்கொண்டிருக்கின்றது. தந்தை ஆசிரியராகி வருகின்றார் எனும்போது நம்முடைய அரை கல்பத்திற்கான வருமானம் ஏற்பாடாகி விடுகிறது.
நாம் மிகுந்த செல்வந்தர்களாகி விடுகின்றோம். இது அழிவற்ற ஞான ரத்தினங்களின் படிப்பாகும். நாம் படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதல், இடை, கடைசியை நாம் தெரிந்து கொண்டோம். தந்தை வந்து நம்மை அஞ்ஞான உறக்கத்திலிருந்து விழிக்க வைக்கின்றார். இப்போது நமக்கு ஞானத்தின் தாரணை ஆகிவிடுகின்றது. பேட்டரியும் நிரம்பிக் கொண்டே செல்கின்றது. எப்போது நஷ்டத்தின் நேரம் முடிகிறதோ அப்போது தந்தை வருமானத்தை ஈட்ட வைக்கின்றார். நாம் இந்த கர்ம கஷேத்திரத்தில் கர்மத்தின் நடிப்பை நிராகார உலகத்திலிருந்து இந்த சாக்கார உலகத்திற்கு நடிப்பை நடிக்க வந்திருக்கின்றோம். ஆத்மாக்களாகிய நாம் வேறு இடத்தில் வசிக்கக்கூடியவர்களாவோம். நாம் உயிருள்ள நடிகர்கள். உண்மையான தந்தைதான் உண்மையை கூறுகின்றார். அதன் மூலம் நாம் உண்மையான கண்டத்திற்கு எஜமானர்களாக ஆகிவிடுகின்றோம். உண்மையான தந்தை சொல்கிறார் என்றால் நாமும் உண்மையானவர்களாக ஆகிவிடுகின்றோம். நம்பர் ஒன் உயர்ந்ததிலும் உயர்ந்த தீர்த்தஸ்தலமும் பாரதம் ஆகும். அனைவரையும் சத்கதி அடைய வைக்கும் தந்தை பாரதத்தில்தான் வருகின்றார். ஞானம் என்பது பகல், பக்தி என்பது இரவாகும். இது ஞான வழியாகும்.
நம்முடையது முழு எல்லையற்ற உலகத்தின் மீது வைராகியமாகும். சங்கமயுகத்தில்தான் தந்தை வந்து எல்லையற்ற விஷயங்களை புரிய வைக்கின்றார். இப்போது நாம் இந்த பழைய உலகத்தின் மீது வைராகியம் வைக்கின்றோம். நாம் காமச்சிதையில் அமர்ந்து தூய்மையற்றவர்களாக ஆகிவிட்டோம். ஆகினால்தான் தூய்மை ஆவதற்கான உறுதிமொழியை எடுக்கின்றோம். தந்தை நம்மை காமச்சிதையிலிருந்து இறக்கி ஞானச்சிதையில் அமர்த்துவதற்காக வந்திருக்கின்றார். இப்போது நாம் தூய்மையாகி சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். தந்தையை நினைவு செய்கின்றோம். தந்தை நம்மை கவர்ச்சிக்கின்றார். இப்போது நாம் எல்லையற்ற தந்தையை அனைத்திலும் அதிகமாக நினைவு செய்கின்றோம். ஞானம் ஒரு வினாடியினுடையதாகும். எப்போது ராஜ்யம் ஸ்தாபனையாகிவிடுமோ, நாம் கர்மாதித் நிலைக்கு வந்து விடுவோமோ, அப்போது ஞானம் முடிந்துவிடும். எல்லையற்ற தந்தை உலகத்திற்கு எஜமானர்களாக்கி விடுகின்றார். நாம் சுகதாமத்திற்கு செல்கின்றோம். மற்ற அனைவரும் சாந்தி தாமத்திற்கு சென்று விடுவார்கள். நாம் ராஜயோக கல்வியின் மூலம் புதிய உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். வீணானவைகள் தண்ணீருக்கு சமமானதாகும். சக்திசாலியானவை பாலுக்கு சமமானதாகும். ஆகவே நாம் வீணானவற்றை அழிப்பது என்றால் தூய அன்னம் ஆவதாகும். ஒவ்வொரு நேரம் புத்தியில் ஞானரத்தினம் ஓடிக்கொண்டே இருந்தால் நாம் ரத்தினங்களால் நிறைந்தவர்களாக இருப்போம்.
இந்த தூய்மையற்ற மோசமான உலகத்தின் மீது எல்லையற்ற வைராக்கியம் வைத்து ஆத்மாவை தூய்மையாக்குவதற்கான முழுமையான முயற்சி செய்கின்றோம். ஒரு தந்தையின் கவர்ச்சியிலேயே நாம் இருக்கின்றோம். ஞானத்தின் தாரணையின் மூலம் தங்களுடைய பேட்டரியை நாம் நிரப்புகின்றோம். ஞான ரத்தினங்களின் மூலம் நம்மை செல்வந்தர்களாக மாற்றுகின்றோம். இப்போது வருமானத்திற்கான நேரமாகும். தூய ரத்தினங்களை தாரணை செய்து வீணானவைகளை அழித்துவிடக்கூடிய தூய அன்னமாக இருக்கும் ஆத்மா நாம். சதா நம்முடைய சிரேஷ்ட ஸ்திதியிலிருந்து பரஸ்திதியை அளிக்கும் வெற்றி ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.